என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கிறதுக்கே துப்பு இல்லையா, அவனுக்கு யானை மேலே ஏறி போய் சவாரி செய்யலாம்னு ஆசையாம். நல்லா இருக்குல்ல இந்த கதை? அப்படிதான் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு, உருட்டல் வண்டி. ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கே துப்பு இல்லை, 3 சீட்டுக்காக மாதக்கணக்கில் முட்டி போட்டு கூட வாங்கறதுக்கு முடியல. நீ என்னதான் முட்டி போட்டு இங்க கத்தனாலும் கதறினாலும் உனக்கு 2 சீட்டுக்கு மேலே இல்லைன்னு துரத்தி அடிச்சாரு மு க ஸ்டாலின். இது நாடறிஞ்சு செய்தி, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்குது. நாலு தவறாம தமிழ்நாட்டில் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, கற்பழிப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. ஆனால் தமிழக அரசை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் மட்டும் அவர்கள் மீது உடனடியாக சட்டம் பாய்கிறது. இது எப்படி இருக்கு? இதுதான் ஒடுக்குமுறைன்னு சொல்றது, இதுதான் அடக்குமுறைன்னு சொல்றது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை எங்கெல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டுமோ அங்கு செயல்படலை. ஆனால் ஆளுகின்ற அரசை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டுட்டாலோ, அரசு செய்கின்ற அவல நிலைகளை வெளியே மீடியாக்கள்ல சொல்லிட்டாலோ, அந்த நபரை மட்டும் குறிவைத்து தமிழக காவல்துறை தாக்குகிறது. உடனடியாக அவர்களை கைது செய்கிறது, உடனடியாக அவர்களை சிறையில போடுது, உடனடியாக அவர் மீது குண்டாசு போடுது. இப்படி எல்லா வேலையும் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் கரெக்டா செய்யுது. வாராகின்னு ஒரு பத்திரிகையாளர் இருந்தார். அந்த வாராகின்ற பத்திரிகையாளர் மேல இப்ப குண்டாசு போட்டிருக்காங்க. திமுக அரசை எதிர்த்தோ, திமுக செய்கின்ற மக்கள் விரோத செயல்களை எதிர்த்தோ யார் ஒருவர் பேசினாலும், யார் ஒருவர் செயல்பட்டாலும் அவர்கள் மீது இப்படித்தான் எங்கள் அரசு செயல்படும், எங்கள் காவல்துறை செயல்படும் என்பதை தமிழக அரசு மக்களை எச்சரிக்கிறது. ஜனநாயகத்தை நெரிக்கிறது, கருத்து சுதந்திரத்தை முற்றிலுமாக நெரிக்கின்ற வேலையை செய்கிறது தமிழ்நாடு அரசு. ஆனா இங்க திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கிற எச்சக்கலைகள் இப்பவும் திமுக அரசை புகழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஏன்னா நேற்று தமிழ் திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த அந்த பேட்டியில தவறான ஒரு செய்தியை வெளியிட்டதாக சொல்லி அவரை வந்துட்டு கைது செய்தது தமிழ்நாடு காவல்துறை. ஆனா திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கிற, திமுகவுக்கு சொம்படிக்கிற, திமுகவிற்கு கழுவி விடுகின்ற சில எச்சக்கலைகள் இந்த திருப்பதி லட்டு விஷயத்தை எந்த அளவிற்கு இந்துக்களை கொச்சப்படுத்த முடியுமோ, இந்து கடவுள்களை வணங்குகின்ற அந்த மக்களை கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசியிருக்கானுங்க. இந்த சமூக வலைதளங்கள்ல இந்த திராவிட கொத்தடிமைகளாக செயல்படுகின்ற இந்த யூடியூபர்கள் இந்த வெளியிட்டிருக்கின்ற அந்த காணொலியை பார்த்தா இந்து மதத்தை வழிபடுகின்ற, இந்து கடவுள்களை வணங்குகின்ற யாருமே சகித்து கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு இந்துக்களை அவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்தி காணொலிகளை வெளியிட்டு இருக்கிறார்கள் இந்த திமுகவினுடைய கொத்தடிமை யூடியூப் ஊடகங்கள். வெக்கமா இல்லடா உங்களுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு? திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு இருந்ததாகவும் பன்றியின் கொழுப்பு இருந்ததாகவும் மீன் கொழுப்பு இருந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகிறது. அதை ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் வெளியிடுறார். அவர் வெளியிட்டதினுடைய உள்நோக்கம் வேற, அவர் செய்தது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. இனி வருகின்ற காலங்கள்ல ஜெகன்மோகன் பஞ்சாயத்து தேர்தலில் கூட ஜெகன்மோகன் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக சந்திரபாபு நாயுடு எடுத்திருக்கின்ற ஆயுதம் அது. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவ்வளவு எளிதில் கைது செய்திட முடியாது. ஜெகன்மோகன் ரெட்டியை கைது செய்தா மிகப்பெரிய சட்ட சிக்கல்களையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையையும் ஆந்திர பிரதேச அரசு சந்திக்க நேரும். இதை புரிந்து கொண்ட சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டியை கைது செய்யாமலேயே அவருடைய அரசியல் இயக்கத்தை சல்லி சல்லியாக உடைக்கின்ற வேலையை இந்த லட்டு விவகாரத்தை கையில் எடுத்து செய்து விட்டார். ஜெகன்மோகன் ரெட்டியை இந்து கடவுளை வழிபடுகின்ற எல்லா மக்களும் அப்படி புரிந்து தள்ளுகிறார்கள். இந்து கடவுளை வழிபடுகின்ற ஒட்டுமொத்த மக்களும் ஜெகன்மோகன் மீது இருந்த அந்த நம்பிக்கையை முற்றிலுமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் உடைத்து சிதைத்து விட்டார். இது சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் நடக்கின்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. ஆனா நீங்க இதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய திராவிட வன்மத்தை உங்களுக்கு வாக்களிக்கின்ற மக்கள் மீதே திணிக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா? திமுகவுக்கு ஓட்டு போடுறான தமிழ்நாட்டில் அவன் யாருன்னு நினைக்கிறீங்க? மொத்த பேரும் இந்து கடவுளை காலையில இருந்து இரவு வரைக்கும் வணங்குறவன் தான்டா. இந்து கடவுளை, இதே பெருமாளை, இதே அம்மனை தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இந்து கோவில்களிலும் வணங்குகின்ற இந்து மக்கள் தான் திமுகவுக்கு வாக்களிக்கிறவங்க. ஆனால் நீங்க பணம் கொடுத்து வாக்கை அபகரித்து வெற்றி பெற்று அதிகாரத்தில் போய் உட்கார்ந்துட்ட உடனே 5 வருஷத்துக்கு உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. அந்த 5 வருஷத்துக்கு இந்த மக்களை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பேசுறீங்க. யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு திமுகவின் கொத்தடிமைகளான நீங்க அந்த லட்டு விவகாரத்தை எவ்வளவு கேவலப்படுத்திடா பேசுவீங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சூடோ சொரணையோ மானமோ ஈனமோ தன்மானமோ சுயமரியாதையோ எதுனா கொஞ்சம் இருந்ததுன்னா இன்றைக்கு மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதும் நீங்க திமுக ஓட்டு போட மாட்டீங்க.
ஏன்னா திமுக, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், திமுக ஒரு மக்கள் விரோத இயக்கம் மட்டும் அல்ல, இது மக்களை கொல்லுகின்ற ஒரு விஷக்கிருமி திமுக. திமுக தமிழ்நாட்டில் இருந்து ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் அல்ல, திமுக தமிழ்நாட்டிலிருந்து வேரோடு புடுங்கி எறியப்பட வேண்டிய இயக்கம். ஈவே ராமசாமி நடத்திய திராவிட கழகம் சுயமரியாதைக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடிய கழகம் ஈவே ராமசாமி நடத்திய திக. ஆனா கருணாநிதி நடத்திய திமுகவோ ஸ்டாலின் கையில் இருக்கின்ற திமுகவோ சுயமரியாதைக்கும் சமூக நீதிக்கும் எல்முனை அளவு கூட சம்பந்தமில்லாத ஒரு இயக்கம் இந்த திமுக. இன்று இருக்கின்ற திகாவிற்கும் சுயமரியாதைக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. ஏன்னா திக ஆரம்பிக்கப்பட்டது, திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டது சுயமரியாதைக்காக, சமூக நீதிக்காக. அது அன்று. இன்று இருக்கின்ற திக, இன்று இருக்கின்ற திமுக இதை பேசுவதற்கு தகுதியற்ற இயக்கமாக மாறி போனது. ஏன்னா காலங்கள் கடந்து போனது, தலைவர்கள் மாறி போனார்கள், இன்று இருக்கின்றவர்கள் தற்குறிகளாக செயல்படுகிறார்கள். இதை மக்கள் புரிந்து கொண்டால் திமுக இருக்க வேண்டிய இயக்கமா, எடுத்து எறிய வேண்டிய இயக்கமா என்பதை மக்கள் சிந்தித்து முடிவு செய்வார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.